Hi guys, welcome to Tharuna's Kitchen.
இன்றைக்கி பன் கேக் செய்யலாம். 2 கப்பு கோதுமை மாவு, அரை கப்பு சர்க்கரை, 4 ஸ்பூன் எண்ணெய், ஈஸ்ட் ஒரு ஸ்பூனு, உப்பு ஒரு ஸ்பூனு, உப்பு ஒரு ஸ்பூனு, வெது வெதுன்னு சுடு தண்ணி தேவையான அளவுக்கு ஊற்றி பிசைஞ்சுக்கணும். இப்போ மாவு கொட்டிக்கலாம் 2 கப்பையும். சர்க்கரையை சேர்த்துக்கலாம், ஈஸ்ட், உப்பு, எண்ணெய். ஒரு கப் அளவுக்கு சுடு தண்ணி எடுத்துருக்குறேன். பிசைஞ்சிட்டு கொஞ்சம் சப்பாத்தி மாவு பதத்துக்கு வரணும். பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஊற்றிங்க தண்ணி. இந்த தண்ணி பத்தல இன்னொரு கப்பு தண்ணி சேர்த்துக்கிறேன். நான் இதில் 3 கப்பு தண்ணி ஊற்றுறேன். முன்னாடி 2 கப்பு காட்டினேன், இப்போ ஒரு கப்பு ஊற்றிருக்கேன் தண்ணி. இந்த பதம் வரணும். ரொம்ப சப்பாத்தி மாவு பதத்துக்கு டைட்டாக வர வேணாம், இந்த அளவுக்கு வரணும். கொஞ்சம் கொஞ்சம் லூஸாகவே இருக்கணும் மாவு. இது 1 மணி நேரம் ஊறட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம். ஆகிட்டுது, இது பார்க்கலாம். மாவு பிசைஞ்சு இந்த பதம் வந்துச்சு பாருங்க. இந்த அளவுக்கு நல்லா புசுன்னு உப்பி வந்துச்சு பாருங்க. இது நல்லா அப்படியே ஒரு கிளற கிளறிட்டு நல்லா இப்படி நல்லா பிசைஞ்சிக்கங்க. தண்ணியில் கொஞ்சம் நனைச்சிக்கிற கையை நல்லா பிசைங்க, கையில் ஒட்டாது. அடுப்பு பற்ற வச்சு இப்போ இட்லி குண்டான வச்சுக்கலாம். அரை லிட்டரு அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. நெய் கொஞ்சம், நெய் வெண்ணெய் எண்ணெய் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, அதை கொஞ்சம் தடவிக்கணும். இந்த அளவுக்கு தடவிக்கணும். தடவிட்டா அப்போ தான் ஒட்டாது. இதில் நெய் சூடானதும் இதை வச்சிருங்க. நான் இது நடு தட்டு வச்சுருக்கிறேன். அடியில் உள்ளதில்லை, மேலே உள்ளதில்லை, இடையில உள்ளதை வச்சுருக்கிறேன். மாவு இது ரொம்ப டைட்டாக இருக்குது, இப்படி இருக்கக்கூடாது. கொஞ்சமாக சுடு தண்ணி வச்சு சேர்த்துக்கணும். இதில் அரை கிளாஸ் தண்ணி வெது வெதுன்னு சேர்த்துக்கணும். இந்த அளவுக்கு இருக்கணும் பதம் மாவாகும். இப்போ தண்ணியில் தொட்டு இப்படி வச்சுருங்க. இப்படி வச்சுருங்க.
இதை வச்சுட்டு இதுக்கு மேலே இப்படி மூடிடணும். அதுக்கப்புறம் தட்டு வச்சிடணும். ஆகிட்டுது எப்படி இருக்குது பார்க்கலாம். சூப்பராக வந்திருக்குது பன் கேக். சுவையான பன் கேக் ரெடி. நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
Thank you for வாட்சிங் the video. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக காட்டும். Thank you. Bye bye.